பயிற்சி மருத்துவர்களும் மருத்துவர்கள் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் பிரசவங்கள்லாம் வெறும் செவிலியர்களும், அதுக்கு முன்னாடி செவிலியர்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தாய்மார்கள் தான் வீட்டுங்களில் போய் பண்ணுவாங்க. அதனால பயிற்சி மருத்துவர்கள் வந்து குறைவான மருத்துவ வசதி அந்த இது இருக்கிறவங்க இல்லை. பயிற்சி மருத்துவர்களும் ஒரு பயிற்சி முடித்துட்டு போனவங்க தான். அதனால அது குறைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி குறை இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்திருக்கிறோம். இன்னொன்னும் கூட இப்போ ஊடகங்கள் ஒரு முடிவு கட்டிக்குன்னு வேலை பார்த்துன்னு இருக்கிற மாதிரி தெரியுது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த நிர்வாகத்தோடு நான் நல்ல நட்புணர்வோடு இருக்கிறேன். அந்த நிர்வாகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் மாப்பு குச்சியில அந்த இது glucose வாட்டர் பாட்டில தொங்க விட்டுருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. glucose பாட்டில இதே ரெண்டு நாளுக்கு முன்னாடி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் பிடித்து கொண்டிருப்பதை போல ஒரு படத்தை, இது ஒரு ஸ்டாண்ட், ஒரே ஒரு இரும்பு கம்பிங்க அது, அந்த கம்பியில இதை தொங்க விட்டுருப்பாங்க. பொதுவா அந்த கம்பி அப்படி தள்ளி விட்டுட்டு அன்னைக்கு ஒருத்தர் வீடியோ எடுக்கிறதுக்காகவே ராயப்பேட்டைக்கு போய் ஒரு பொண்ணு கையில கொடுத்துட்டு இதை நீ பிடிச்சி நில்லுமான்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்காரு. இப்போ அவரை தேடி நிற்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு, சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி கீழ்த்தரமா ஒரு வீடியோவை எடுத்து அதை சமூக வலைதளங்கள்ல பதிவிடுறாங்க. சமூக வலைதளத்துல பதிவிட்ட உடனே தொலைக்காட்சி நிர்வாகங்கள் பெரிய நிர்வாகங்கள், மிகப்பெரிய நிர்வாகம், ஒவ்வொருத்தருக்குமே எடிட்டர் இருக்காங்க, அசிஸ்டன்ட் எடிட்டர்ஸ், அது மாதிரி ஏரியாவில் வர ரிப்போர்ட்டர்ஸ்ன்னு ஒரு பெரிய நிர்வாகம். இந்த மாதிரி ஒரு சமூக வலைதளத்துல ஒரு செய்தி வருதுன்னா அது உண்மையான செய்தியா இருந்தா போடக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். உறுதியா விமர்சனங்களை இந்த அரசு எப்போதும் ஏற்கும். கொஞ்சம் விசாரிச்சுட்டு போடணும். ராயப்பேட்டையில நடந்த இந்த செய்தி உண்மையா இல்லையான்னு தெரியாமையே நிறைய டிவியில அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கள், ஒரு பெண் வந்து இந்த இது இந்த glucose இது வச்சு பிடிச்சி நிக்கிறாங்கன்னு ஒரு செய்தியை போட்டாங்க. அதுக்கப்புறம் அதை நாங்க சொல்லி இப்போ அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் எடுத்து சொல்லி எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய வாட்டி நடந்துச்சு. தென்காசியில ஒரு மருத்துவமனையில ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை ஒரு தூய்மை பணியாளர் போய் தொடச்சிருக்காங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு மோஷன் போனதை தொடச்சதை தூய்மை பணியாளர் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு ஒரு செய்தி போட்டாங்க ஒரு டிவியில. அதுவுமே ரெண்டு நாளா ஓஹோன்னு போச்சு. உங்க ரேட்டிங்காக அரசு மருத்துவமனையின் தரத்தை குறைத்து விட வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரிதான் நேத்துக்கு காஞ்சிபுரத்துல போய் மாப்பு குச்சியில glucose பாட்டில தொங்க விட்டுருக்காங்கன்னு போட்டாங்க. அந்த குச்சியை அந்த படத்தை நீங்களே பார்த்தாவே நல்லா தெரியும். அதுக்கு ஒரு ஸ்டில் எல்லாம் போட்டிருக்காங்க அந்த தொலைக்காட்சி. அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கள், அந்த போட்டோ வேணா உங்களுக்கு எல்லாம் கூட அனுப்புறேன், அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அது மாப்பு குச்சியே இல்லை. அது என்னன்னா உடனடியா நான் டிஎம்எஸ் அனுப்பி விசாரிக்க சொன்னேன். ஒரு பெட்டுக்கு வந்து இந்த மலேரியா சீசன் டெங்குக்கெல்லாம் என்ன பண்றோம்னா கொசு வலை கட்டுவோம். ஒவ்வொரு பெட்டுக்கும் கொசு வலை கட்டுவோம்.
கொசு வலைக்கு நாலு பக்கம் நாலு கம்பி நிற்கும், அதுலதான் கொசு வலை தொங்கும். அந்த நாலு கம்பியில ஒரு கம்பியில தான் அந்த glucose பாட்டில முடிஞ்சு போய் பக்கத்து பெட்ல இருக்கிற glucose பாட்டில் முடிஞ்ச உடனே இதை எடுத்து இதுல மாட்டிட்டு அடுத்த பாட்டில முடிக்கிறதுக்குள்ள ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. இந்த கம்பியில அது தொங்குறத எடுத்திருக்காரு. அந்த கம்பியிலேயே தொங்க விட்டாலும் தப்பு இல்லை. glucose பாட்டிலுக்கு வேற ஏதாவது வசதியா வேணும், ஒரு கம்பியில தொங்கணும், அவ்வளவுதான். அது இந்த கட்டில்ல இருக்கிற கம்பியில தொங்குறத போய் தொடப்பு குச்சி மாவு வந்து தொடப்பு தொடப்பத்துல இருக்கிற மாவுல கட்டி தொங்க விட்டாங்க, அரசு மருத்துவமனையின் அவலம் பாருங்கன்னு செய்தி போடுறாங்க. அந்த செய்தியை பார்த்துட்டு நேற்றுக்கு ஆங்கில தினசரி எல்லாம் போன் பண்ணி கேட்கறாங்க. இது எவ்வளவு ஒரு சமூக வலைதளத்துல வந்த ஒரு ஒரு சின்ன குறைன்னு சொல்ல மாட்டேன். அவங்க வேணும்னு விஷமத்தனமா அரசு மருத்துவமனைகளை கேவலப்படுத்தணும்னு பண்ற ஒரு செய்தி. இந்த செய்தி வெளியிடும் போது ப மூத்த ஊடக ஊடக நிறுவனங்கள் பத்திரிகைகள்லாம் விசாரிச்சுட்டு அந்த ஆஸ்பத்திரி தீன் கையில போன் போட்டு கேட்கலாம். தீன் கிடைக்கலையா அங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஆபீசர்ஸ் கேட்கலாம், டிடி கேட்கலாம், ஜேடி கேட்கலாம். அவங்களும் இங்க கிடைக்கலையா டிஎம்இ கேட்கலாம், டிஎம்இ கிடைக்கலையா செக்ரட்டரியை கேட்கலாம், செக்ரட்டரி கிடைக்கலையா எப்பவும் போன் எடுக்கிற என்ன கேட்கலாம், என்ன கேட்கலாம்.
உங்களை அதான் உங்களுக்கு.
நான் இருபத்தி நாலு மணி நேரமும் போனோட அலையிறேன், என்ன கேட்டா நான் பதில் சொல்ல போறேன். அது உடனே அரசு மருத்துவமனையின் அவலம்னு ஒரு செய்தியை போட்டு அரசு மருத்துவமனையின் தரத்தை குறைப்பதற்கும் அரசு மருத்துவமனையின் அசுர வேகத்தை தடுப்பதற்கும் முனைவதற்கு என்ன காரணம் என்றே தெரியவில்லை. அன்பு கூர்ந்து விசாரித்து விட்டு நடவடிக்கை எடுங்கள்.